மிகவும் மோசமான ஒரு நிலைமை அந்த ஹஸ்ஸாவில் ஏற்பட்டிருக்குது எங்களுக்கு தெரியும் நான் இதற்கு முன்னாலே ஞாபகப்படுத்தினேன் அன்பா இஸ்லாமிய உறவுகளே அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்கள் அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் எவ்வளோ நன்றி செலுத்தோணும் நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தோணும் மினான்ஸ் ஒருவர்களே அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பித்த போர் ஜனவரி இந்த வருஷம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மாட்டோம் என்று சொல்லி இரண்டு தரப்பாலையும் அடிக்கப்பட்டிருந்துச்சு மேலாண் அவர்களே அந்த நேரமே நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருந்தார்கள் அதில் அது பொடி கிடைக்காம போச்சு இவ்வளவு ஒரு துயரமான இந்த நிலைமைக்கு மத்தியில ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி இந்த போர் நிறுத்தத்துக்கு வருது அந்த நேரத்தில் இதற்கு முன்னால் ஞாபகப்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன் மிலான்ஸ் ஓதிகளே வீடுகளை பார்க்குறாங்க ஹார் யூனோஸ் ரஃபா போர்டர்லேருந்து திரும்ப திரும்ப வாராங்க தன்னுடைய இடத்துக்கு வரக்கூடிய நேரத்தில் ஊடுட அடையாளம் இல்லை அந்த நேரத்தில் ஒரு வயோதிவ பெண்மணி வயோதிவ பெண்மணி தன்னுடைய ஊட தேடுறா ஊட்டோட அடையாளத்தை தேடுறா அந்த நேரத்தில் வீடியோ பண்ணுறாங்க கேட்குறாங்க தாயே நீ என்ன தேடுறீங்க இல்லை இந்த யுத்தத்துடைய ஆரம்பத்தில் நான் இங்கிருந்து போயிட்டேன் மிசைலால தாக்கப்பட்ட நேரம் இங்கிருந்து போயிட்டேன் எண்ட ஊட பதினஞ்சு மாசத்துக்கு போகிறோம் நான் வந்து பார்க்குறேன் மேலான் சகோதரர்களே என்ன தேடுறீங்க பதினஞ்சு மாசத்துக்கு போகிறோம் இல்லை ஆரம்ப நேரத்தில் ஏண்ட ஒரே ஒரு ஆம்பளை புள்ளியை விட்டுட்டு போனேன் அவன் ஹயாத்தோடு ஈக்கிறானா அல்லது ஷஹீதா விட்டானா அவனோட உடம்புல ஏதாவது ஒரு பாகம் கிடைக்குமா ஏதாவது பொடி பார்ட்ஸ் கிடைக்குமான்னு தேடிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்றான் மேலாண் சகோதரர்களே ஒரு இடத்துல ஒரு மண்டோடு ஈக்குது எடுத்து சொல்றா ஹாதிஹி ஜும் ஜும் இபினி என்ன மகண்ட மண்டோடு சொல்றா இதை எந்த கையில இருந்தாலும் என் மகனுடைய உயிர் சுவர்க்கத்துல சந்தோஷமாக இருக்கும் சுபகானல்லாம் வேளாண் சோதரர்களே அதுக்கு பின்னால அந்த மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க ரெண்டே ரெண்டு மாசம் ஜனவரி பத்தொன்பதாம் திகதி நிப்பாட்டப்பட்ட அந்த போர் மார்ச் பதினெட்டாம் திகதி நோம்பு பதினேழு பதுருடைய தினம் அந்த மக்கள் எதிர்பாராத விதமாக தாக்கப்பட்ட நோம்பு பிடிச்ச நிலைமையில யூதர்கள் என்பவர்கள் என்பதை வரலாறு சொல்லுது எதிர்பாராத விதமாக வந்து நோம்பு பிடிச்ச நிலைமையில ஐநூத்தி அஞ்சு பேர் ஷஹீதாவுறாங்க அவர்களுடைய இஃப்தார நிச்சயமாக அல்லாஹால சோர்க்கத்தில் ஏற்பாடு செய்திருப்பான் மேலாண் அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நேத்து வரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் டூ நேத்து கடைசியாக அப்டேட் பண்ணப்பட்ட ரிப்போர்ட் தான் இதுவரைக்கும் வைக்கிறாங்க கடைசி லாஸ்ட் ஃப்ரைடே போன கிழமை அறுபதாயிரத்தி முப்பத்தி நாலு பேர் சகிதா இருந்தாங்க நேத்துடைய பார்த்து சொன்னா இந்த ஏழு நாளுக்குள்ளால ஒன்பது நூத்தி எண்பத்தி ஆறு பேர் ஷஹீதா வைக்கிறாங்க ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது பேர் மேனி மேலான் சகோதர்களே அதிலேயும் கவலையான ஒரு விஷயம் அறுநூறு சிறுவர்கள் அறுநூறு சிறுவர்கள் அதுலேயும் ஒரு கவலையான விஷயம் அறுபது சிறுவர்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாம ஷஹீதா வைக்கிறாங்க சாப்பாடுக்கு எந்த அளவுக்கு என்ன சொன்னா ஒரு ராஜாவை சேர்ந்த ஒரு பலஸ்தீன் பெண்மணி ஒரு விடையத்து உலகத்துக்கு சொல்றா அவர் சொல்லக்கூடிய செய்தி உண்மையில கவலையான ஒரு விஷயம் சொல்றா எங்கள் செய்தி இனி உங்களை தொந்தரவு செய்யாது இன்னும் சில நாட்கள் மட்டும் எல்லாமே முடிந்து விட போகுது ராசா உலக வரை படத்திலிருந்து அழிக்கப்பட போகுது நமக்கு எதிராக இழைக்கப்பட்ட அட்டூரியங்களை அநியாயங்களை பார்த்த ஒவ்வொரு முஸ்லீம்களையும் அமைதியாக இருந்த ஒவ்வொரு முஸ்லீம்களையும் அல்லாஹ் ஒரு நாள் மன்னிக்க மாட்டான் எங்களுக்காக நீங்கள் இனி குனூத்து நாசிலா ஓதிரத்துக்கும் தேவைப்படாது வஹானுல்லா ஏழான் சோதர்களே இப்போ கிட்டத்தில் கிடைக்கக்கூடிய நேற்று கூட ஒரு புள்ள கிடைக்கக்கூடிய நேரத்தில் வயத்திலே ஷஹீதாவித்து கொண்டு தான் கிடைக்கிது காரணம் என்னென்னு சொன்னால் அந்த பொம்சின் சத்தத்தின் காரணமாக இன்னைக்கு கட்பிணி தாய்மார்களுடைய வயிற்றிலேயே நிறைய குழந்தைகள் ஷஹீதாவ ஆரம்பிக்குது அது மட்டுமல்ல ரெண்டு கிழமைக்கு முன்னால் ரசான் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவனை ஒரு வயோதிபர் சுமந்து கிடக்கிறாரு நாலு வயசு அவன் ஷஹீதான காரணம் வேறு ஒன்றும் இல்ல சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம ஷஹிதா வீக்கிறார் உடம்புல துடிக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாத ஒரு நிலைமை அன்மான் இஸ்லாமிய உறவுகளே கடந்த நாலு மாசங்களுக்குள்ள கால கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஆறு குழந்தைகள் மூணு வயசுக்கு கீழே நூத்தி எண்பத்தி ஆறு குழந்தைகள் சாப்பாடு இல்லாம ஷஹிதா வீக்கி மே பத்தாம் திகதி ஒரு வீடியோ ஒன்று லீக் இருந்துச்சு இஸ்ரேலுடைய பிசனால மேலாண் ஒரு கடை நிறைய பலஸ்தீன் முஸ்லீம்கள் மக்கள் அங்க இஸ்ரேலுடைய சிறைச்சாலையில் அதாவது அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த வீடியோ லீக் ஆனா ஆனால் ஆகினதால எங்களுக்கு தெரியும் என்ன வீடியோன்னு சொன்னே அகில ஷஹீதான ரெண்டு பலஸ்தீன இஸ்லாமியர்களுடைய உடம்ப நாய்களுக்கு சாப்பாடாக போடப்பட்டிருக்கு நாய்களுக்கு இஸ்லாமிய அது மட்டுமல்ல ஜூன் மாசம் இருபத்தஞ்சாம் திகதி ரெண்டு வாச ரெண்டு வாரத்துக்கு பின்னால ரெண்டு கிழமைக்கு பின்னால சாப்பாடு வந்திருக்கு என்று சொல்லி மக்கள் ஓடி ஓடி வாராங்க சாறு சாரையாக இந்த நேரத்தில் அந்த பசியின் காரணமாக இருந்த சாப்பாடுக்காக கீழே நின்ற மக்கள் மேலே இந்த யூதர்கள் நயவஞ்சகர்கள் செஞ்ச அந்த தாக்குதல்ல சட்டி பானைகளோடு இருபத்தஞ்சு முஸ்லீம்கள் அப்படியே சைதா வைக்கிறாங்க சாப்பாடு இல்லை ஒழுங்கான ஊடு இல்லை ஒழுங்கான தண்ணீர் இல்லை அது மட்டும் இல்லை மேலாண் ஜூலை இருபத்தி நாலாம் திகதி மட்டும் சாப்பாடு இல்லாம பத்து பேர் மூத்தா போறாங்க ஒரு பெண்மணி சொல்றா நான் அஞ்சு நாட்களாக எதுவும் சாப்பிடல இல்லை வயிறு சாப்பாடு இல்லாமல் வலிக்குது இந்த நேரத்தில் இஸ்லாமியர்களாகிய என்னையும் தான் சேர்த்து கேட்கிறேன் எங்களுக்கு எப்பாவது சாப்பாடு இல்லாம வயிறு நொந்திக்கா அல்லது சாப்பாடு கூடி நொந்திக்குதா என நியமத்துகள் எல்லாம் கேட்க போறான் மேலாண் அவர்களே இந்த அளவுக்கு என்னடா ரெண்டு வயசு முகம்மதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறுவனுடைய போட்டோ நானும் பல இடங்களில் ஷேர் பண்ணியிருக்கிறேன் நீங்களும் பாத்திருப்பீங்க முள்ளும் தோளும் அந்த தாய் சுமந்திக்கிறா அவனுக்கு போடப்பட்ட போடப்பட்டே அத போடுறது கூட வழி இல்லாம அவனுடைய மறைவிடத்த மர்மஸ்தானத்தை ஒரு ஷொப்பின் பேகால மறைக்கப்பட்டிருக்க ஒரு ஷாப்பிங் பேகால இந்த நேமத்து அல்லாஹ் தாலா நிச்சயமாக கேட்கத்தான் போறான் ஹபீப் சொன்னாங்க ஹீன உலகத்துல தோன்றக்கூடிய நேரத்தில் ஷாம் வாசிகள் இருபத்தி நாலு மே இந்த வருஷம் அதாவது டாக்டர் ஆலா சொல்லக்கூடிய ஒரு பெண் வைத்தியர் இந்த காயங்கள் பட்ட ஓரால காயப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறா உடனே ஒரு பெண்மணியை ஓடோடி வந்து சொல்றா உங்களோட ஊடு தரமட்டமாகப்பட்டாச்சு மிசைலால தாக்கப்பட்டு தரமட்டமாக தரமட்டமாகப்பட்டிருக்கு உடனே ஓடுறா அவருடைய வீடை பாக்குறா தரமட்டமாக்கப்பட்டே உடனே தோண்டி எடுக்கிறாங்க மேலாண் அவர்களே இந்த வைத்தியருடைய ஈமான பாருங்க அந்த கட்டிடங்களுக்கு கீழாக தன்னுடைய ஒன்பது பிள்ளைகளும் தன்னுடைய கணவரும் செய்தாவி கிடக்கிறாங்க உடனே சொன்னா ஓடோடி வந்து அந்த பெண் சொன்னா இவ எல்லாமே மௌத்தா பைத்துட்டாங்களே இவ சொல்லக்கூடிய ஈமானுடைய வார்த்தையை பாருங்க போன சொல்லவானா பல்ஹும் அவங்க அல்லாஹ் வைக்கிறாங்க அல்ல அவங்களை கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கிறான் சுபஹான போனா இப்படி ஒரு வார்த்தை வருமா மேலான்ஸ் அவர்களே அன்றும் கூட ஒருவர் சக்கராத்துல சொல்றாரு அல்லாஹு மிசைல் தாக்கப்பட்ட நேரத்துல வீசி பட்டு போறாரு அவருடைய வீடியோ என்கிட்ட இயக்குது மேலான்ஸ் அவர்களே இவருடைய கடைசி வார்த்தை தெரியுமா சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிட்டு அஷது அல்லா இலாஹி அல்லாஹு வஹ்தவுலா ஷரீக் அலஹு வாஷது அண்ணா முகமது அப்து அரசூலு அல்லாஹும் ஹுத்னி வந்த ராதின் அன்னி யா அல்லாஹ் என்ன பொருந்தி கொண்ட நிலைமையில என்ன நீ கபூர் செஞ்சிக்கோ என்ற வார்த்தையை சொல்றாரு அவருடைய உயிர் பிரிகிறது சுபஹான் அல்லா அல்ல எங்களுடைய மௌத்தையும் நல்ல மௌத்தாக நசீவாக்கணும் கடைசியாக ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடிச்சு கொள்கிறேன் கடைசி வாரம் கிழம நடந்த ஹொத்துபா ஒன்னாம் திகதி அஸ்ஸால நடந்த ஹொத்துபா பேசக்கூடிய நானும் உண்மையில மேலெல்லாம் சிலிரிச்சு போட்டு மேலெல்லாம் உள்ளம் அல ஆரம்பிச்சிச்சு இந்த சின்ன விஷயத்த உலகத்தில் நடந்த மிக ஷோட்டான ஹொத்துபா ஹஸ்ஸால சோதர்களே அந்த இமாம் எழுப்பி சொல்றாரு எனக்கு பசியின் காரணமாக செய்யறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை பசியின் காரணமாக ஹொத்துபா செய்கிறதுக்கு ஏண்ட உடம்புல சக்தி இல்லை தக தீர்வு அந்தும் உங்களுக்கும் பசியால ஹொத்துபாவை கேட்கறதுக்கும் உடம்புல சக்தி இல்லை அகிமிசலா எல்லாரும் எழுமி தொழுவோம் பஹான் அல்லா அனுமான் இஸ்லாம் யோகே பசியால நாங்கள் எப்பாவது எங்களோட வாழ்க்கையில் ஹொத்துபா கேட்டிருக்கிறோமா அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும் அல்லா தந்த நேம